எல்லாருக்கும் பணத்தை சம்பாதிக்க பிடிக்கும். சம்பாதிச்ச பணத்தை ஏதாவது ஒரு வழி மூலமாக எல்லா செலவும் போக சின்னதாக ஏதாவது ஒரு சேவிங்ஸை பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஆசையும் சில பேருக்கு இருக்கும். ஒரு சில பேர் நகைகள் வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஏதாவது பணத்தை பேங்க்கில் போட்டு வைப்பாங்க. ஸோ உங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்கான ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச, அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான இடம் என்னென்னா போஸ்ட் ஆஃபீஸ். அது எல்லாருக்குமே சில பேருக்கு தெரியும். அப்படி போஸ்ட் ஆஃபீஸில் எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் இருக்குது நம்மளுடைய பணத்தை அதிகப்படுத்துறதுக்கு. அதாவது நம்ம சேவ் பண்ணி வச்சோம்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு தரக்கூடிய ஸ்கீம்ஸு எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் ஒரு சூப்பரான ஸ்கீமை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome back Final Jobs. இந்த ஸ்கீமோட நேம் பார்த்திங்கன்னா post office monthly income scheme, மாத வருமான திட்டம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறது மூலமாக அந்த தொகைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வட்டி பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும். அதை வந்து மாதம் மாதம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ என்னுடைய ஸ்கீமோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஸ்கீமில் மொத்தமாக டோட்டல் டென்யூர் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் தான். இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு seven point four zero percent கொடுத்துருக்காங்க. இது இன்கேஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகலாம். நீங்கள் சூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கீமுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்போதைக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அது அதே தான் அந்த அஞ்சு வருஷத்துக்கும் அதே இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக உங்களுக்கு ஆப்ரேட் ஆகும். சென்ட்ரலில் ஏறுறதோ குறையிறதோ இருக்காது. இந்த ஸ்கீமில் மினிமம் டெபாசிட் பார்த்தீங்கன்னா ப ஆயிரரூவா நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இல்லை மேக்ஸிமம் டெபாசிட் பண்ணால் ஒரு சிங்கிள் அப்ளிகண்ட்டாக இருந்தாங்கன்னா நீங்கள் ஒம்பது லட்சம் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதே ரெண்டு பேர் சேர்ந்து ஜாயிண்டாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டெபாசிட் பண்ணுறீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் செலுத்துறது மூலமாக அந்த தொகைக்கு ஏற்ற மாதிரி மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் தவறாமல் வாங்கிக்கலாம். எந்த ஒரு மாதமும் தவறாது. அது மட்டும் இல்லாமல் எண்ட் ஆஃப் the end, அதாவது நீங்கள் இந்த அஞ்சு வருஷ காலத்துக்கு அப்புறம் நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டும் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். அஞ்சு வருஷமும் உங்களுக்கு மாதம் மாதம் வட்டியும் வந்துட்டுருக்கும். அஞ்சு வருஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த திட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட் எந்த ஒரு டிடக்ஷனும் இல்லாமல் நூறு சதவீதம் கேரண்டியாக உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் அப்படின்றதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனியான ஒரு ஸ்கீம் தான். அஃபிஷியலாக போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் திட்டம் தான் இந்த ஒரு திட்டம். எல்லா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமுக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதே போல் இதுக்கும் ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. என்னென்னா, இந்த டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் மூணு வருஷத்துக்குள்ளே எடுத்துட்டீங்க, முன்னாடியே எனக்கு வேணாம், எனக்கு இந்த ஸ்கீம் வேணாம், எனக்கு நான் கட்டின அமௌண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்லேருந்து ரெண்டு பர்சன்ட் சார்ஜஸ் உங்களுக்கு டிடக்ஷன் பண்ணிட்டு தான் உங்களுக்கு தருவாங்க.
இல்லை மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இருக்குது, ஆனால் மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஒரு ஒரு பர்சன்ட் சார்ஜஸ் டிடக்ஷனில் அந்த டெபாசிட்டை நீங்கள் ப்ரீ க்ளோசர் நீங்கள் பண்ணி அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சு வருஷமும் விட்டு நீங்கள் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை சென்ட்ரலே க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சார்ஜஸ் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எந்த டைம் வேணாலும் இந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், எந்த ஊர்லனாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், ஸ்டேட் டு ஸ்டேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் ஒரு நாமினியை நீங்கள் நியமிக்கிறதுனா கூட நியமிச்சிக்கலாம். உங்களுக்கு அப்புறம் அந்த பணம் அந்த நாமினிக்கு கண்டிப்பாக போயிடும். இந்த செவன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பர்சன்ட்க்கு நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்றது சிம்பிளாக ஒரு டேபிள் கால்குலேஷன் போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு ஒன் லேக் நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்கள் அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அது முப்பத்தி ஏழாயிரரூவா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் கிடச்சிருக்கும் அந்த ஒரு லட்சத்துக்கு. மாதம் மாதம் இந்த ஒரு லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறது மூலமாக மாதம் மாதம் உங்களுக்கு அறுநூற்றி பதினாறு ரூபா கிடைக்கும். அதே மூணு லட்சத்துக்கு எவ்வளோ கிடைக்கும், அஞ்சு லட்சத்துக்கு எவ்வளோ கிடைக்கும், பத்து லட்சத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிரெடிட் ஆகும் இந்த ஒரு பத்து லட்சத்துக்கு. மொ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா உங்களுக்கான ப்ராஃபிட் இந்த ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறது மூலமாக. அதே ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா போதும், மாதம் மாதம் உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு கிரெடிட் ஆகும் மந்த்லி மந்த்லி. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுற மூலமாக உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். ஸோ நீங்கள் இது வேலைக்கே போகாமல் ஒரு சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீம் உங்களுக்கு செம்மையாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணால் உங்களுடைய நியரஸ்ட் பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எங்கே எங்கே வேணாலும் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா இந்த ஸ்கீமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி தகவல் உங்களுக்கு வேணும்னா மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத அதையும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் நான் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த ஒரு ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம். பாய்.